இங்க பாரு, அங்க பாரு, எப்படி கடல். அம்மோ, அவதானம் மட்டும் போட்டிருக்கு. அது சும்மாவே காலி மாதிரி தான். பின்ன எனக்கு பயந்தான்.
தான் வடை சாப்பிட்டு தான் வருவேன்.
எனக்கு வேணும், நான் வரேன். மரங்கள் எப்படி ஆடுது என்ன? இங்க வரைக்கும் தண்ணி வந்திருக்கு போல இல்லையா? அங்க வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. பாப்பா பார்த்துட்டு போயிடும். ஹாய் ஹலோ
எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்க மழை துமிச்சிட்டு இருக்கு. ஆனாலுமே இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறோம்னு நாங்க முடிவு எடுத்துட்டோம். அங்கதான் போறோம். எங்கேன்னு பாத்தீங்கன்னா தாளையடி கடற்கரைக்கு தான் போறோம். அதுதான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாங்க தாளையடிக்கு போறதுக்கு முதல் ரோட்ல இருக்கிற பிள்ளையார முதல்ல கும்பிட்டு வலிக்கிடுவோம். என்ன மழையும் பெய்யுது, காத்து மடிக்குது, அதனால பிள்ளையார கும்பிட்டு வலிக்கிறோம். ஆனையிறவு உப்பளம் எப்படி இருக்குன்னு யாழ், இதுதான் ஆனையிறவு உப்பளம். இதுல கடைகள் எல்லாம் இருக்குது. என்னது தொடங்க போதாமா? ரெயின் போயிட்டு அதுல தெரியாதா? எப்படி இருக்கு இடங்களை பார்த்தா சூப்பரா இருக்கு. இந்த ரோட் இவ்விடம் நல்லா இருக்கும்.
பாத்தீங்கன்னா எங்கட இனங்கள் நிக்குது. எங்கட இனம் தானே.
பாத்தீங்கன்னா சரியான மழை. அப்படி இருந்து நாங்க வடிகிட்ட பயணத்தை முடிக்க கூடாதுன்னுட்டு போய் கொண்டிருக்கோம். இது நடராஜர்
அங்க வந்திருக்காண்டா எங்களையே வடை சாப்பிடுறதுக்கு கடையை கூட்டிட்டு வந்திருக்கா.
நான் மட்டும் தான் வந்திருக்கேன், நீங்க வந்திருக்கீங்களா? நீங்க உங்களுக்கு என்ன ஒண்ணு வேணுமா? ஏன் நடிக்கிறீங்க, சீன் போடுறீங்க?
அவ நீங்க பாவம் தானேன்னு சொல்லி.
இந்த கடையில தாளையடி சந்தையில இருக்கு. இந்த கடையில வடையும் சம்பளம் சட்டப்படி இருக்கு. என்ன
வேணாமா கவிந்திரி கொண்டு நான் வைக்கப்பட மாட்டேன், நான் சாப்பிடுவேன். நான் அங்க போனாலும் எல்லாரும் வடையும் வந்துட்டு இவையில என்ன பார்த்து கொண்டிருக்கிறவன் சம்பல் போடுறா.
உனக்கு போடணும்.
ஓ
கவிக்கு வேணாமா? உண்மையாவா?
அவ வெக்கப்படுறா அவளை சாப்பிடுறதுக்கு.
என்ன வேணும்? மயில வாங்கி தரட்டா? மயில வாங்குங்களேன், ரெண்டு மயில உனக்கும் அவளுக்கும் கொண்டு வந்து. ஒன்று ரெண்டு மயில எப்பவுமே இங்க வந்தாலே சொல்லணும், இந்த கடை திறக்கணும் மயில கொண்டு வா. என்ன சொல்றாங்க?
ஏன்?
வடையும் சம்பளம் டேஸ்டாக இருக்கும். அதனால கரெக்டா? சின்ன துண்டு.
அவள் வெக்கப்படுறா, ஒரு வாய் சாப்பிடு.
அவளுக்கு வேணாமா?
இங்கால மழை இல்லை, அங்க எங்களோட இடத்துலயும் மழை இல்லை, நடுவுக்கு தான் மழை. என்ன
ம். காவிந்தினி என்ன சைலண்டா மயில குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
உங்களோட வடையில சின்ன துண்டு எடுக்கட்டா?
எடுக்க வேணாம், எடுக்க வேணாம்னு சொல்றேன், எடுக்கிறீங்க.
ப்ளீஸ்.
உங்களை வழியா சாப்பிட முடிச்சிட்டீங்களோ?
ஒரு வடை தான். ஆனா இங்க கடையில நெல்லு போட்டு முடியும் வரைக்கும் சாப்பிட்டு தான் நான் வருவேன்.
அவ்வளவு வேகமா? எனக்கு வடை வேணும், எந்த வேணும். அதே உங்கள்கிட்ட சம்பளம் இருக்கு, நான் எந்த சொல்றீங்க?
புடி. பாதியில வாங்கணும் வேண்டாமா?
ஓ,
இந்தாங்க, பாதியில பாதி. யாருக்கு சின்ன துண்டு, யாருக்கு சின்ன துண்டு. இந்தா. ஏன்டா எனக்கு வடை பிடிக்கும், வடை இல்லாத காரணத்தால ரோல் சாப்பிட்றேன். ரோலையும் சம்பளோட சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ரோலும் நல்லா தான் இருக்கும் ஒரு அளவு. நான் வடை தான் பிடிக்கும். சாப்பிடுங்க.
இவ தான் சொல்லிட்டு இருக்கிறா, நான் தான் வடை சாப்பிட்டு தான் வருவேனா.
ஓ, எனக்கு வேணும். நான் வடை சாப்பிட்றதுக்காண்டி தான் வந்தேன். இவாக தான் கடல் பார்க்க வந்தேன். எனக்கு கடற்கரை தெரியாதா? நான் வடை சாப்பிட தான் வந்தேன். வடை சாப்பிட்டு தான் நான் வருவேன். ரெண்டு வடை தான் வந்தது. அதுல ஒன்று நீ எடுத்துட்ட, ஒன்று நான், ஒன்று காணாதானே. ஆனா
அவாக்கு எப்படா கடலுக்கு போக இருக்கு.
ஓ அதுதான். ஆனா இங்கால மழை இல்லை.
நீங்கடா வடை வந்துட்டு வடையும் வேணும் டீயும் வேணும் மட்டும் கூட நிக்குதுகள் சிலதுகள்.
ஏன் நான் இந்த கடைக்கு வடை சாப்பிட தான் வந்தேன். உனக்கு வேணாம் தானே?
வேணாம்.
சம்பளம் எடுக்கட்டா? இல்ல
ஓ
சின்னத்துக்கு வேணுமா? அதே வைக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடலாம். இன்னைக்கு வாங்கி தருவேன். நேரடி.
கவி, அப்ப நாங்க ஆர்டர் போடுவோமா? என்ன ஆர்டர் போடுவோம்னு சொல்லு.
அவளுக்கு நீ ஒன்றும் வேண்டாமா? நம்ம பீச்சுக்கு போகலாமா? இப்படி தேடி இங்க கேசவனோட வார நேரம் கேசவன் சாப்பிட்டு வைக்கிறதெல்லாம் நாங்கள் சாப்பிடலாம். எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். வேற மாதிரி வேற மாதிரி. இதுலயும் இருக்குது.
கடல் சாட்டில் அப்ப கடைக்கு தான் வந்திருக்கீங்க.
கடைக்கு தான் நான் உண்மையா வந்தேன். சில டீயும் குடிச்சிட்டேன், வடையும் சாப்பிட்டேன். நான் தப்பு எழுத போயிட்டேன். நீ கேட்டால் தரவும் மாட்டேன் காசு. போவோம் மணி போமா.
ம். பாத்தீங்கன்னா வடைக்கு காசை கொடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறா வழியில. போமா.
இங்கால மழை இல்ல, நாங்க போய் கொண்டிருக்கிறோம். அந்த அண்ணாட்ட கடையில கேட்டு நான் கடற்கரைக்கு போகலாமா அண்ணா, பயம் இல்லையாண்டு. அப்ப அவர் சொன்னார், இல்ல தங்கச்சி போகலாம், பயம் இல்ல அப்படின்ட்டு. பெருசா காத்தடிக்கல இங்கால. ஆனா ஆனளவு பக்கம் எல்லாம் சரியான மழை. என்ன யாழி இங்க இந்த ரோட்டு இப்படி வடிவா கிடக்குன்னு பாரு, எப்படி இருக்கு என்ன சூப்பர். கவியில சொந்தக்கார ரோட்டு க்ளோஸ் பண்றீங்க பாருங்க. அங்க பாரு, அங்க பாரு, கவியில சொந்தக்காரர்.
கவி சொல்லி வச்சு
ஏய் கவி, உங்க அண்ணா தம்பி அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கணும் எங்களுக்கு முதலே.
கவி சொல்லி வச்சு நாங்க போறோம்.
அங்க பாரு அம்மோய் இருக்கிற வடிவை பாத்தியா? அங்க பாரு கவி, என்னடி எனக்கு தர மாங்காய் சாப்பிடுற? கவி சொந்தக்காரனோடையும் இருக்கிறான்.
ஓ, இங்க பிள்ளை பிள்ளையார் கோயில் இருக்கு. மாசார் பிள்ளையார் ஆலயம், மாசார் பழையண்டு போடு. இது ஆனா காத்து இங்கால லைட்டா அடிக்குது. என்ன இங்கால வரதான் உள்ளுக்கு வரதான் அடிக்குது. முதல்ல எல்லாம் ரோட்டு சரியில்லாம இருந்தது. இப்ப நல்லா ரோட்டெல்லாம் திருத்தி நல்லா தான் இருக்குது. இங்கே
நாங்க வரப்போறோம்னு தெரிஞ்சு திருத்திட்டாங்க.
திருத்திட்டாங்க பயத்துல. எப்படி வேணே செம்மையா இருக்குது.
அதான்
வயலெல்லாம் பாத்தீங்களா எப்படி பச்சை பசேல் இருக்குமா. அங்க பாருடி பனை மரத்தை எப்படி இருக்கு, நல்லா இருக்கு உண்மையா. இங்க பாரு, இங்காலையும் நல்லா இருக்குது.
படங்கள் வெளியே சீனியர் காட்டுவாங்க தெரியுமா, அது மாதிரி இருக்கு.
இங்கால கூட பனை மரங்கள் கூட நான் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு.
பனைமர தோப்பு தான் நிறைய அடிக்குது.
பனை தென்னை.
பனைமர சீசனா
இப்ப நாங்க போய்கொண்டு இருக்கின்றோம். கவிதை மூஞ்ச காட்டுங்க, ஏன் மறைக்கிறீங்க?
அவங்க வைக்காமா
ஐயா ஃபார்ம் என்னடி ஐயா ஃபார்ம் இருக்குது.
நல்லா தான் இருக்கு இப்படி வந்து இடங்களுக்கு போறது.
அதுதான். ஆனா நான் மலைக்குள்ள நனைஞ்சது நான் தான். இவங்க எல்லாம் ரெயின் கோட் போட்டிருந்தவங்க. நான் ரெயின் கோட் போட்டிருந்தாலுமே மூஞ்சி ஃபுல்லா நனைஞ்சது.
ரெயின் கோட்டை போட்டு இப்படி மூடிட்டாங்க கண்ணாடிய.
ஓ, ஆனா நான் மூடினேன்னா எல்லாரும் பத்தேக்க தான் கிடந்திருக்கணும். இதுல ஒரு சிவலிங்கம் வேற பாரு, அதை பாப்போம். எல்லாம் மழை பெஞ்சிருக்குது, ஆனா பெரிய அளவுல இல்ல.
கூட கவிஞரிட சொந்தக்காரங்க தான் நிக்கிறாங்க.
ஓ, அதான் ஆ பீச் இல்லையே, பீச் இல்ல, அது கோவில். எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு பாத்தியா? தண்ணி சிவலிங்கம் வரும் அம்மா. இது கோயில் புதுசா கட்டி இருக்கணும். ஆனா தண்ணி எப்படி நிக்குது?
நல்லா இருக்கு என்ன தண்ணிக்குள்ள போகிறது இருக்கு.
நல்லா இருக்குல்ல தண்ணி நிக்க. போகும்போது போட்டோ எடுத்துட்டு போவோம், கும்பிட்டுட்டு வாங்க. நல்லா மழை பெஞ்சுதான் இருக்குது இங்கால. ஓ, ஆனாலும் அந்த அண்ணா போகலாம்னு சொல்லிட்டேன். எனக்கு இல்ல, எனக்கு பயமா தான் கிடக்கு. இவ்வளவு தண்ணிகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது நினைக்க பயமா தான் இருக்குது. பாப்போம். சூப்பரா இருக்கு என்னடி இடம். நீங்க பொம்பளை பிள்ளைய செய்யப்படக்கூடாதா? அப்ப கிண்ணி
இது என்ன மரம்?
சிவலிங்கம் இருக்குது பார். வந்தா பாரு இருக்கும். இந்தா
பாத்தீங்கன்னா இதான் சிவலிங்கம். போற வழியிலேயே ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதான். ஓ, இங்காலதான் காட்டுறேன். பறந்து போறமோ தெரியல.
பாத்தீரா அலை? எப்படி அப்படி அங்க போற, இப்படி அலை அடிக்குதுண்டு கடவுளே. எப்படி இந்த இடம் நல்லா இருக்குது. எங்க வரைக்கும் தண்ணி வந்திருக்கட்டு பாப்பா. இவ்வளவு இந்த அலைக்குள்ள இறங்கணுமா பாத்தியா? போய் இறங்கு போ. ஓ, அதுதான் இவ இதுக்குள்ள தானே இறங்கணும். அங்க இருந்து துடிச்சு வந்தவா. மாதா கோயிலும் இருக்குது.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்க போய்
போய்கொண்டிருக்கலாம். ஆனா எனக்கு பயம். ஏன்னா நான் இறங்க மாட்டேன். இதுல வச்சு காட்டிட்டே போயிடுவேன்.
கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்கு. காத்தும் அப்படி அடிக்குது, இங்க நிக்கவே இல்லாது. இந்த புள்ள ஆய்க்கணும் போனா வந்து பயம்தான். ஆனா ஆட்கள் சுத்தி வேற இருக்கின்ற வழியா வந்து நாங்க பீச்சை காட்டுறோம்.
குளிருது தானே?
அலை அடிச்சு அடிச்சு கொண்டு இருக்குது, கொந்தளிச்சு கொண்டு இங்க வரைக்கும் வந்திருக்கு போல. ஏன்டா இதெல்லாம் கொண்டு வந்து தள்ளி இருக்குது. இறங்க வேண்டாம், இதுல நின்றே பாத்துட்டு வாங்க. சுத்தி வர சிப்பி பொறுக்க நீ கடலுக்குள்ள போயிடாதீங்க. எவ்வளவு காத்து, மழை வர்றதுக்கு முதல் போயிடணும். மழை துமிக்குது. கவி அங்க போக வேண்டாம். இங்க பார்த்தாலே தெரியும் ஆக்களும் இல்ல பெருசா. ஒரு சில ஆக்கள் மட்டும் வந்து நிக்கணும் பாக்குறதுக்கு. இங்க இந்த இடம் அன்னை மரியின் திறந்த வழி ஆலயம் அவதானம் மட்டும் போட்டிருக்குது. ஏற்கனவே போட்டு தானே இருக்குது. பாத்தீங்கன்னா அங்க ஒரு அண்ணா இறங்கி நிக்குது. ஆனா எனக்கு பயமா இருக்குது. அது ஐயோ கதைக்கவே இல்லாம இருக்கு. அவ்வளவு காத்தடிக்குது. அங்கே தலையை பாரு இப்படி வருது. ஆனா அவர் போட்டோ எடுக்கிறதுக்காண்டி இறங்கி நிக்கிறேன். ஆபத்து எதுவும் வந்தா பயம் என்னடி இவ்வளவு காத்துக்குல்ல. சிலதுகள் இப்படித்தான் யோசிக்கிறேன். இங்கால பாருங்க ஒரு அண்ணா நடந்து வந்து கொண்டு அவர் ஏதோ ஜாலியா பீச்சுக்கு வந்திருக்க மாதிரி வாரே. பார்த்தாலே தெரியும் இங்கே உங்கள்ட்ட தலைமுடி எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லி. அவ்வளவு காத்து.
காளி மாதிரி இல்ல, ஜாலி.
ஆ?
ஜாலி காளி மாதிரி இல்லையா?
அது சும்மாவே காளி மாதிரி தான். பின்னால வர எப்படி இருக்கட்டு. இங்க பாரு, அங்க பாரு, எப்படி கடல். அம்மோ இந்த நாயை இங்கால கூப்பிடு. இங்கல வா, இங்கல வா, இங்கல வா. ஐயோ, அடிச்சு கொண்டு போய் கூப்பிடுறீ பாவமடி. இல்லடி, அது அந்த அண்ணாவோட வந்திருக்குது. ஒண்ணு வருது அது பாத்தியா? இவ்வளவு ஒன்றும் தரமாட்டாலும் உன்னை காப்பாத்தி விடுறதுக்காக கூப்பிட்டவளுகள்.
உன்னை காப்பாத்தி விட்டுதான் கூப்பிட்டு அங்கால போய் நில்லு போ.
சரியா?
போ அங்கால போ, அங்கால போ. போ அங்கால போய் நில்லு.
ஏ நாய் கடவுள் தானேடி.
ஆ? நாங்க இப்ப கடவுள்ன்றபடியா தான் கவிந்தினி காப்பாத்தி விடுறதுக்கு கூப்பிட்டோம் நாங்க. சரியா? நீங்க எங்களுக்கு கிளாஸ் எடுக்க கூடாது.
சரியா? உனக்கு இவ்வளவு காத்தடிக்குது, தண்ணி எல்லாம் கொந்தளிக்குது, மாட்ட போட முடியாது. அதுக்குள்ள போய் அங்கால போய் நில்லு போ. நான் சொல்றது விளங்குதா? போய் நில்லு அங்கால போ.
நான் இப்படியே பாஞ்சு கடிக்கணும் முன்னைய எப்படி இருக்கும்? போ அங்கால போ. அதுதான் கடற்கரை சைட்லயே போய் நிக்குது பாவம்.
வா.
இவ்வளவு நேரம் வருது வருது எனக்கு பயமா இருக்கு.
தண்ணி வருது.
கடற்கரையில அப்படியே காத்து அடிச்சு கொண்டு இருக்கு. சும்மா நிறமே கடற்கரை காத்து. இது சூறாவளி வரப்போகுது, சுனாமி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளவு காத்தா இருக்குமென்னு பாருங்க. பின்னால அலை சத்தமும் இருக்கு. தலைமுடிய பார்த்தா அப்படி காளி மாதிரி பறந்து கொண்டு இருக்குது. அவ்வளவு பயமா இருக்கு. இந்த இடத்தை விட்டு இப்ப சீக்கிரமா போகணும். இல்லன்னு சொன்னா இவேட அம்மா அப்பாவுக்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை.
உங்களோட அம்மா அப்பாவுக்கு ஆரம்ப பதில் சொல்றது.
எந்த அம்மா அப்பாவுக்கு என்ன மனுஷனுக்கு யாரு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை எனக்கு ஏதாவது ஒண்ணானா? அதனால இந்த இடத்தை விட்டு நாங்க கிளம்ப போறோம். இப்ப கவிந்தினி வார மாதிரி இல்ல வந்து இங்க பாரு, காட்டு போல இருக்கோம். இங்க வந்து குப்பை பொறுக்கி கொண்டிருக்கோம்.
சிப்பி பறிக்கி கொண்டிருக்கா.
அவன் எனக்கு தான் பொறுக்குறான்.
ஹெல்மெட்டுக்கு போறீங்க, என்ன எடுத்துட்டு போய் இறங்குவீங்க? ஹெல்மெட்டுக்கு போறீங்க, ஹெல்மெட்டுக்கு ஃபுல்லா மண் இல்ல. என்ன
எடுங்க கவி.
மேடம், நீங்க இறங்க வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லுவேன். வாங்க. இல்ல கொண்டு கொண்டு போயிட்டுனா என்ன செய்யறது? கவி நட வீட்டை போம்டா. போமா வாங்க. அங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எப்படி அடிக்குதுண்டு. நாங்க முந்தி எல்லாம் இந்த இடத்துல வந்திருந்து சமைச்சு சாப்பிடுறோம். நாங்க தாளையடி கடற்கரையில இடம் இருக்குது, அங்கால இருக்குது.
சமைச்சு சாப்பிட
ஞானு கவிதனிக்கு இறங்கணும் போலதான் இருக்குது.
போல இருக்கு எனக்கு. நீ தான் பயந்து விட்டுருக்கீங்க.
எனக்கு பயந்தான். உண்மையா எனக்கு பிடிச்ச இடம் என்ன, இந்த மரம் சுத்தி தான் வரணும். நல்ல சூப்பரான இடம். ஒரு இதுகள் எல்லாம் வாகனங்கள் எல்லாம் நிக்குது. பாய், எங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, நாங்க கொண்டு வரவில்லை. உன்னை காப்பாத்தி விட்டுருக்க, அதுவே உனக்கு பெரிய விஷயம். பாய், எங்கட வீடா இருந்தா நாங்க கூட்டிட்டு போயிருவோம். முன்னாடி எங்கட ஊரா இருந்தா அந்த கோயிலுக்குள்ள போய் படுக்கலாம். ஆனா பூட்டி வச்சிருக்காங்க, என்ன செய்யறது? ஒரு பிள்ளையாரும் இருக்கு. நாங்க இப்ப தாளையடி பீச்ல இங்கால வந்து நிக்கிறோம். பின் சைட்ல போய் பாப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. சின்ன சின்ன அந்த மீன் பிடிகளுக்கு சின்ன சின்ன கூடாரங்களும் போட்டு வச்சிருக்கேன். நான் என்ன மாதிரின்னு தெரியல, போய் பாப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் அச்சமாவும் இருக்கு, ஆனாலும் போய் பாப்போம். புடி நாங்க வரும்போது இதெல்லாம் நல்லா காஞ்சு போய் இருந்துச்சு.
நல்ல வேளை நாங்க இந்த இடங்கள்ல காணியல் எடுக்கல.
ஓமடி, இங்க இதுல குட்டி கிணறும் இருக்குது. வாங்க கவி, வாங்க கவி, வாங்க.
எங்க
குட்டி கிணறும் இருக்குது இதுல. இங்க பாத்தியா தண்ணி?
போட்டுகள் எல்லாம் இருக்கு. போட்டோ எடுத்துட்டு போவோமா?
சரியா இறங்கின மாதிரி இருக்கு எனக்குண்டா. உண்மையா இல்லையா? மண் இங்க எவ்வளவு இது எவ்வளவு குட்டியா இருக்குன்னு பாருங்க. இங்கால சைட்ட போல இதா, இங்கால ஆக்களே இல்ல. மீன் பிடிக்கிற ஆக்கள் கூடி ஒருத்தருமே இல்ல. அவ்வளவு இது இங்க கூடாரங்கள் எல்லாம் வெறுமையா இருக்கு. அங்க கடல் எப்படி கொந்தளிக்குது. அடிச்சு பாருங்க. உண்மையாவே சொல்ற மாதிரி அங்கங்க.
பார்க்க நல்லா தான் இருக்கு. பாட்டிங்க இருக்கிறாங்களுக்கு தான் பயம் வேணும்.
ஓ அதுதான். இங்க ஒருத்தர் இல்லைன்னு சொன்னோன்னா கருவாடை எதுவும் வச்சிருப்பினமான்னு களவெடுக்கவும் போயிட்டு அது அந்த போட்டுக்கிட்ட. என்னது இருக்கு? ரப்பர் மீனா? எடுக்காத, விஷங்கள் எல்லாம் இருக்கும் அதுல. வா வா போவோம். சும்மா கண்டதையும் கையில எடுக்க கூடாது. வாங்க, அதுக்குள்ள ஒண்ணும் இருக்காது. வாங்க.
ஆனா இதுல குடிசை போட்டிருக்கிறது நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குது. அது அவையவைக்கு தான் அந்த அந்த கஷ்டம் தெரியும் தெரியுமா? அந்த தொழில் அது இது சம்பந்தப்பட்ட கஷ்டம் அவையவைக்கு தான் தெரியும். இந்த மரங்கள் எப்படி ஆடுது என்ன, அவ்வளவு காத்து. எங்களை எல்லாம் போய் பார்த்துட்டு போவோம் என்ன. சரியான காத்து, ஒருத்தருமே இல்லை. படகுகள் எல்லாம் நிக்குது போட்டெல்லாம் எல்லாம் காத்துக்கு பிச்சுட்டு போத்தலோடுகள் இருக்கு. கவனமா பார்த்து போங்க. ஓ அதுதான். வாங்க இந்த இடத்த பார்த்துட்டு போவோம். இங்க வரைக்கும் தண்ணி வந்திருக்கு போல இல்லையா?
வந்திருக்குதான். ஏன்னா அப்புறம்
வந்திருக்கு. இறங்க வேண்டாம், அங்க இறங்க வேண்டாம்.
ஆ, நீங்க எழுதுங்க, இஞ்சால இருந்து எழுதுங்க. அவ ஜானு, மஞ்சு, நில்லுங்க. கவி, அங்கால இருந்து பார்த்து எழுதுங்க. மஞ்சு. ஆ, க, வி, கவி. அவ ஜானு, மஞ்சு, கேசவ, கவியா, கவி. கேசவன் எழுத இல்ல, கேசவன். கவியம்மா, வாங்க போவோம் இனி. நாங்க கடற்கரைக்கு வந்துட்டு இங்க பார்த்தா சரியா காத்தடிக்குது. அதை விட அலையும் கொந்தளிச்சு கொண்டிருக்கு. அதனால இதுக்கு மேல இங்க இருக்கிறது சேஃபும் இல்ல. ஏனெண்டா ஆக்களும் பெருசா நடமாட்டம் இல்லைன்னு. இந்த குடில்கள் எல்லாம் ஆக்களே இல்ல. அதனால நாங்க வீட்டை வலிக்கிட போறோம். இவா கவிந்தினி பார்க்கணும்னு ஆசைப்பட்டதால கூட்டிக் கொண்டு வந்தாங்க. மற்றபடி அது ஒரு டேஞ்சரான விஷயம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து எங்களோட சேனல்ல வந்து காணொளிகளை நாங்க பதிவேற்றம் செய்வோம். பாய்.